வானவில் ஒரிஜினல் நாட்டு சர்க்கரை, வானவில் பேரிச்சம்பழம். தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் உள்ள தொடர்பு எண்களை தொடர்பு கொள்ளவும். Welcome to Megam T V. இன்னைக்கு நம்ம மேகம் டிவியில குடல்வால்னு சொல்லக்கூடிய அப்பெண்டிக்ஸ் பத்தின விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். எதனால அப்பெண்டிக்ஸ் நோய் உருவாகுது, இதுக்கு அறிகுறிகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உலாவும் மேகங்களாக எப்பொழுதும் உங்களுடன் மேகம் சேனல். மனிதர்களுக்கு வயிறு வலி அப்படிங்கிறது பலவித காரணங்கள்னால உருவாகுது. அதுவும் தொப்புள் அருகில உண்டாகக்கூடிய வலி குடல்வால் அலர்ஜின்னு சொல்லக்கூடிய அப்பெண்டிக்ஸ் பாதிப்பா இருக்கும். இதை சிறிய அறுவை சிகிச்சை மூலமாவே சரி பண்ணிடலாம். இந்த நோய் பாதிப்பு ஏன் உண்டாகுது, அறுவை சிகிச்சைக்கு அப்புறமா ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல மாறி வரும் உணவு முறை, அவசர அவசரமா இயங்கிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழல், மன அழுத்தம், இது காரணமா அல்சர், அஜீரணம், புற்றுநோய் உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகள் பலருக்கும் உருவாகுது. இதுல குறிப்பா குழந்தைங்க, இளம் வயதினருக்கு அதிகம் பாதிக்கப்படுற ஒரு முக்கியமான நோய் அப்படின்னா குடல்வால் அலர்ஜின்னு சொல்லக்கூடிய அப்பெண்டிக்ஸ். அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிறது குடல்ல ஏற்படக்கூடிய ஒரு வால்பகுதி. வயிற்றுல சிறுகுடல் இருபத்தி ஒரு அடி நீளமும் பெருங்குடல் ஆறு அடி நீளமும் இருக்கும். சிறுகுடலும் பெருங்குடலும் சேரும் இடத்துல இந்த குடல் வால் உண்டாகுது. அதாவது நம்ம அடி வயிற்றுல வலது பக்கத்துல இடுப்பு எலும்புக்கு கொஞ்சம் மேல சிறுகுடல் முடிஞ்சு பெருங்குடல் தொடங்கும் இடத்துல மிளகாய் அளவு தொங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு உறுப்பு தான் குடல்வால். இதன் நீளம் ஏழு சென்டிமீட்டர்ல இருந்து பத்து சென்டிமீட்டர் வரையும் இருக்கும். இந்த உறுப்பு தேவையில்லாதது, உபயோகமற்றது தான். நம்ம சாப்பிடும் உணவுல இருக்கக்கூடிய விதை மாதிரி ஏதாவது ஒரு பொருளோ அந்த குடல் வால்ல போய் மாட்டிக்கும். ஒரு சிலருக்கு குடல்ல குடற்புழுக்கள் உருவாகும். அந்த பூச்சி குடல்ல போய் சிக்கிக்கும். நாளாக குடல் வால்ல சிக்கி இருக்கக்கூடிய பொருளோ பூச்சியோ அழுகி பாதிப்பை ஏற்படுத்த தொடங்கும். இது வயிற்றுல பயங்கரமான வலியை ஏற்படுத்தும். தொப்புல சுத்தி இந்த வலி ஏற்பட்டிருக்கும். கொஞ்ச நேரத்திலே அந்த வலி வயிற்றின் வலது பக்கத்துக்கு தாவிரும். அப்ப வாந்தி வரும், லேசான காய்ச்சல் எடுக்கும், பசி குறையும், மலச்சிக்கல் ஏற்படும், சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும், வயிறு உப்பி போகும். நடந்தாலோ இருமினாலோ வயிற்றை தொட்டு பார்த்தோம் அப்படின்னாலே அலற அளவுக்கு வலி ஏற்படும். நிமிந்து கூட நடக்க முடியாது. வலியை குறைக்க குனிஞ்சு குனிஞ்சுதான் நடப்பாங்க. இந்த அறிகுறி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது அப்பெண்டிக்ஸா தான் இருக்கும். அப்பெண்டிக்ஸ் பாதிப்பு எந்த வயதினருக்கு வேணாலும் வரலாம். இதை எக்ஸ்ரே எடுத்து பாக்குறது மூலமா அப்பெண்டிக்ஸை கண்டுபிடிக்க முடியாது. அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் இல்ல அப்படின்னா சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தோம்னா தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி ரத்த பரிசோதனையும் மேற்கொள்ளணும். இந்த பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுருச்சு அப்படின்னா உடனடியா அதை சரி செய்யணும். இல்ல அப்படின்னா உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முன்னாடி காலத்துல எல்லாம் அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிறது அறுவை சிகிச்சை பெரிய விஷயமா இருந்துச்சு. ஆனா இந்த நவீன உலகத்துல அது எல்லாமே ஈஸி ஆயிடுச்சு. மயக்கவியல் நிபுணர் அழைச்சு பாதிக்கப்பட்ட நபருக்கு மருந்து கொடுக்க சொல்லுவாங்க. உடனே அந்த நபர் தூங்கிடுவாங்க. உடனே லாப்ரோஸ்கோபி மருத்துவர் சின்ன ஓட்டை போட்டு அந்த அப்பெண்டிக்ஸை உருவி எடுத்துருவாங்க. அவ்வளவுதான் அறுவை சிகிச்சை. இதுக்கு பதினஞ்சுல இருந்து முப்பது நிமிஷங்கள் தான் ஆகும். அறுவை சிகிச்சை செஞ்சு மறுநாளே வீட்டுக்கு திரும்பிடலாம். அறுவை சிகிச்சை செய்யாம அப்பெண்டிக்ஸுக்கு மருந்து மட்டும் கொடுத்து சரி பண்ணலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. எப்போ அப்பெண்டிக்ஸ் இருக்கிறது உறுதி செய்யப்பட்டுருச்சோ உடனடியா அறுவை சிகிச்சை செஞ்சே ஆகணும்.
எத்தனையோ வகையான டான்சில்ஸ் பாதிப்பு இருக்குது, அதை மருந்து கொடுத்து சரி பண்றாங்க. உடல்ல கொப்பளம் வருது, அதையும் மருந்து கொடுத்து சரி பண்றாங்க. ஆனா குடல் பகுதியில் உருவாகக்கூடிய அப்பெண்டிக்ஸ் வீங்கிருச்சு அப்படின்னாலே அது உடஞ்சு போகும். அப்பெண்டிக்ஸ் வெடிக்கிறதுக்கு முன்னாடி அறுவை சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்ல அது வெடிச்சிருச்சு அப்படின்னா உயிருக்கே ஆபத்தை தந்துரும். வெடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வயிற்றின் உள்ளறை முழுவதும் கிருமிகள் பரவி நோய் கடுமையாகும். நோயாளியின் உயிருக்கே ஆபத்தாயிரும். உடலுக்கு தேவையில்லாத உறுப்பு தான் இருந்தாலும் அது உதவி செய்யலைனாலும் உபத்திரமாவது செய்யாம இருக்கணும். உடல் முழுவதும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது இந்த குடல்வால். குடல்வால் அழுகி வெடிச்சிருச்சு அப்படின்னா நோயாளியின் உயிருக்கே ஆபத்தாயிருது. இப்போ இதுவே பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னா அஞ்சு மணி நேரம் ஆகும், இல்ல ஆறு மணி நேரம் கூட ஆகும். மூளை அறுவை சிகிச்சைனா எட்டு மணி நேரம் கூட ஆகும். ஆனா அப்பெண்டிக்ஸ் அறுவை சிகிச்சை பயப்படவே தேவையில்லை, வெறும் அரை மணி நேரம் தான். நோயாளிகளுக்கு அப்பெண்டிக்ஸ் பாதிப்பு அப்படிங்கறது உறுதி செஞ்சுட்டா உடனடியா சிகிச்சை செய்யறது ரொம்ப நல்லது. இந்த அப்பெண்டிக்ஸ் பாதிப்பு அப்படிங்கிறது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் இப்படி யாருக்கு வேணாலும் வரலாம். சரி, இந்த அப்பெண்டிக்ஸை எப்படி தடுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய ஒரு உணவுகள்ல ஈ மொக்கிற மாதிரி இருக்க மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தவறு. அந்த மாதிரி எடுத்துக்கிறது மூலமா இந்த அப்பெண்டிக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சுத்தமான தண்ணீரை குடிக்கணும். அதாவது கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணீரை எடுத்துக்கோங்க. நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை எடுத்துக்கோங்க. அடிக்கடி சாப்பிட்றவங்க குடல்வால் நோய் வர வாய்ப்பில்லை. முக்கியமா நம்ம எடுத்துக்கூடிய உணவுகள்ல கோதுமை, கம்பு, சோளம், கேழ்வரகு, முழு தானியங்கள், பச்சை காய்கறிகள், கீரைகள், பயிறு வகைகள், நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை அடிக்கடி சேர்த்துக்கணும். தேவையான அளவு தண்ணீர் குடிக்கணும். மலச்சிக்கல் ஏற்படாம பாத்துக்கணும். குழந்தைங்க, சிறுவர்கள், சிறுமிகள் குடற்புழு தொல்லை ஏற்படாமல் இருக்க மருத்துவ ஆலோசனை பெற்று மூன்றுல இருந்து ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை புழு நீக்கம் செய்யும் மாத்திரையும் நீங்க தரலாம். இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அப்பெண்டிக்ஸ் பிரச்சனை வராம தடுக்க முடியும். இன்னைக்கு பார்த்த இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். இதே மாதிரி முக்கியமான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.